தென்கச்சி கோ சுவாமிநாதன் கதை ஒரு ஊர்ல ஒரு கோவில் இருந்தது அரசாங்கம் அந்த கோயிலை பராமரித்து வந்தது அதிகாரிகள் அவ்வப்போது வந்து கணக்கு வழக்குகளை சரி பார்ப்பது வழக்கம் அந்த வகையில் ஒரு சமயம் அரசாங்க அதிகாரி அங்கே வந்தார் கோயில் நிர்வாக அதிகாரி கணக்கு புத்தகங்களையும் மற்ற பதிவேடுகளையும் எடுத்து அவர் முன்னால் வைத்தார் வந்த அதிகாரி கோயில் செலவு கண்ணுக்கு பார்த்து கொண்டு வந்தாஷூர் சும்மா இருக்கும் சாமியாருக்கு ஒரு பட்டை சோறு என்று தினசரி செலவு பட்டியலில் எழுதப்பட்டிருந்தது அதை பார்த்த அவர் சும்மா இருக்கிறவருக்கு எதுக்காக சோறு போடணும் அதை உடனே நிறுத்துங்கள் என்று ஆணையிட்டார் உடனே ஆலய ஊழியர்கள் அதிகாரிகளை நெருங்கி மெல்ல சொன்னார்கள் ஐயா சும்மா இருப்பது என்பது அவ்வளவு சுலபமான காரியமல்ல அதனால்தான் அவருக்கு சோறு வழங்குகிறோம் இந்த விளக்கம் அந்த அதிகாரிக்கு திருப்தி அளிக்கவில்லை எனவே அது பற்றி ஒன்றும் சொல்லாமல் வீட்டுக்கு வந்து விட்டார் வந்த பிறகு ஒரு சாய்வு நாக்காலியில் உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பித்தார் சும்மா இருப்பது என்ன அவ்வளவு கடினமான காரியமா கொஞ்ச நேரம் நாமும் தான் சும்மா இருந்து பார்ப்போமே முன்று பார்த்தார் மனம் அலைய ஆரம்பித்தது அடங்க மறுத்தது சரி கொஞ்ச நேரம் கண்களை மூடி தியானம் செய்து பார்க்கலாம் முன்றார் வயிறு பசிக்கிறது போலிருக்கிறதே என்று நினைத்தார் ஒரு புத்தகத்தை எடுத்து புரட்டினார் கவனத்தை அதில் செலுத்தினார் காகம் ஒன்று எங்கோ கத்துகிற சதம் அவர் காதில் விழுந்தது கண்களையும் காதுகளையும் கட்டுப்படுத்த முன்றார் மனம் எதிர்காலத்தை பற்றி யோசிக்க ஆரம்பித்தது மகளுக்கு மாப்பிளை தேட வேண்டும் மகனுக்கு வேலை தேட வேண்டும் மறுபடி எதையும் நினைக்காமல் தியானம் செய்ய முயன்றார் திடீர் என ஒரு மனம் வந்து மூக்கை தொடுகிறது கண் விழித்து பார்கிறார் மனைவி கொண்டு வந்து வைத்துவிட்டு போன சூடான காபி எதிரே மேஜை மீது இருக்கிறதையும் அதை எடுத்து குடிக்க ஆரம்பித்தார் மனம் தியானம் இரண்டும் ஒன்று கொன்று சம்பந்தம் உள்ளது என்று நினைக்கிறார் அது அப்படி அல்ல மனம் முடிந்து போகிற இடத்தில்தான் தியானம் ஆரம்பமாகிறது எனவே தியானம் இருக்கிற இடத்துல மனம் இல்லை மனம் செயல்படுகின்ற வரையில் தியானமும் ஆரம்பமாவதில்லை அதிகாரி திடறி போனார் அவருக்கு ஊழியர்கள் கட்டப்படுகிறார்கள் உள்ளே இருக்கிற அவர் மனம் கட்டப்பட மறுக்கிறது அதிகாரி அலைப்பாய்கிற மனதை அடக்க முயன்று அது முடியாமல் சோர்ந்து போனார் சும்மா இருப்பது எவ்வளவு பெரிய விஷயம் என்பது அவருக்கு புரிந்தது உடனே மறுபடியும் புறப்பட்டு அந்த கோவிலுக்கு போனார் பதிவேட்டை கொண்டு வர சொன்னார் அதில் இப்படி எழுதினார் சும்மா இருக்கும் சாமியாருக்கு இனி இரண்டு பட்டை சோறு